ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நாகரன் அருளை போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலப்புருஷ சக்கரத்தின் 11ஆம் இடம் லாபஸ்தானம், சனி பகவானுடைய ஆட்சி வீடு, மூலத்துறையான ஆட்சி வீடு. கும்பராசிக்கு ஜென்மச்சனியாக இருந்தாலுமே நல்லா இருக்குது. கிரக நிலைகள் நல்லா இருக்குது. தொடர்ந்து வீடியோ போடுறேன். ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் சனி பகவான் வந்து ராசியை விட்டு போகிற மைண்டில் தான் இருக்கிறாரு, முன்னோக்கி பயணிக்கிறாரு. அடுத்து வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு போகிறாரு. சதய 4ஆம் பாதத்துலேருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பயிற்சி ஆறாரு. வருகிற 27/12/2024 டிசம்பர் 27ஆம் தேதி பூரட்டாதி 1ஆம் பாதத்துக்கு போயிடுவார். சதயத்திலேருந்து பூரட்டாதி போயிடுவார். ஓகே நேயர்களே, சனி பகவானோட அழுத்தம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஜென்மச்சனியில் இருக்கிறீங்க. ஜென்ம ராசியில் சனி பகவான் ராசிக்கு 2, 4, 7, 8, 12 இருந்தாருன்னா அழுத்தத்தை கொடுப்பாரு. நீங்கள் பிறக்கும்போது சனி பகவானோட அமைப்பு சரியில்லைன்னா அழுத்தத்தை கொடுப்பாரு. அதுபோல் சனி பகவான் ராகு, சூரியன், செவ்வாய் இவங்க சம்மந்தப்பட்டிருந்தாலும் சில அழுத்தத்தை கொடுப்பாரு. ஓகே, இதை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறேன், பழைய வீடியோக்களை பாருங்கள். சனி பகவானை பற்றி நிறைய கும்பராசிக்கு நான் போட்டிருக்கிறேன். பரிகாரம் வழிபாடுன்னு சொல்லியிருக்கிறேன். ஓகே, நம்ம அதையே நினச்சிட்டு இருக்க முடியாது. சரியா நேரில் ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா அந்த சம்பவத்தையும் நினச்சிட்டு கூடாது. நாளை பொழுது இறைவனுக்கு அழைத்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பிரச்சனை இருந்தாலுமே அதை ஃபேஸ் பண்ணணும். அதான் ஒரு மனிதனுக்கு அழகு. மற்ற கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா நல்லா இருக்குது. சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்தாலுமே ஸ்தான பலம் பட்டு இருக்கிறாரு. குரு பார்வையில் இருக்கிறாரு. அடுத்து செவ்வாயும் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ராசிக்கு 3, 10 கூடையவன், அருமையான அமைப்பில் இருக்கிறாரு. தைரிய வீரிய ஸ்தானாபதியும் கர்மஸ்தானாபதியும். 7/12/2024 டிசம்பர் 7ஆம் தேதி அவர் வந்து நீச வக்கரம் அடைகிறார், உச்சம். ஸோ சிறப்பாக இருக்குங்க. டிசம்பர் 7ஆம் தேதி பின்னாடி கும்பராசி நேயர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். ஆளுமை, அதிகாரம் கொடிகட்டி பறக்கும். நல்லா இருப்பீங்க, தைரியமாக இருப்பீங்க, மற்றவங்களுக்கு முன்மாதிரியாக இருப்பீங்க. மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் சந்திரன் நிலைப்பாடு, சந்திரன் வந்து 2.25 நாளுக்கு ஒரு தடவை மாறுறவர். உங்கள் ராசிக்கு 6 கூடையவன் தான், கடன் நோய் எதிரே கொடுக்கிறவர் தான். இருந்த போதிலும் அவர் வந்து இப்போ நல்ல நிலைமையில இருக்கிறாரு. இந்த மாதம் சந்திரனுக்கு ஒரு பெரிய பெருமை இருக்குது. கார்த்திகை பௌர்ணமி, சந்திரனால் உண்டாகிற பௌர்ணமி மிக பிரசித்தி பெற்ற பௌர்ணமி, திருவண்ணாமலை தீபம். உங்கள் ராசிக்கு வந்து 4ஆம் இடத்துல நடக்கும், ஒரு கேந்திரத்தில் நடக்கும் நல்ல அமைப்பு. கஜகேசரி யோகம் அப்படிமோ. குருவுக்கு சந்திரன் 4, 7, 10 வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. குருவோட சேரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. கஜம்னா யானை, கேசரினா சிங்கம். சமஸ்கிருதத்தில் வந்து மிருகபட்சி சாதத்தில் சாஸ்திரத்தில் அது சொல்லியிருக்கு. கேசரினா சிங்கம்னு அர்த்தம்னு. கேசரிக்கு நிறைய மீனிங் இருக்குது. சரியா நேரில் நம்ம சாப்பிட்ற ஒரு ஸ்வீட் பேரும் கேசரி தான். வீட்டில் செஞ்சு கொடுப்பாங்க. ரவையில் கேசரி செஞ்சு கொடுப்பாங்க, சேமியாலும் கேசரி செஞ்சு கொடுப்பாங்க. அது பேர் கேசரி தான். ஆனால் கேசரினா சிங்கம், சிங்கத்துக்கு நிகரானவன் அப்படின்னு பேர்.
பழைய புராண படங்களை பார்த்தோம்னா கேசரி வர்மன் பேர்லாம் இருக்குது, கேரக்டர் வரும். ஓகே, அந்த கஜகேசரி யோகம். கஜம்னா யானை. யானை வந்து சிங்கத்தை எதிர்க்கும், எதிர்த்து அடித்து வெற்றி பெறுதான் கஜகேசரி யோகம். அந்த யோகம் வந்து உங்கள் ராசிக்கு 4 10ஆம் இடத்துல நடக்கு. இப்போ நடக்கு, இன்னைக்கு தேதிக்கு நடக்குது. இன்னைக்கு தேதி 2/12/2024. விருச்சிக ராசியில் சந்திரன் கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, குருவுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. அந்த கஜகேசரி யோகம் முழுமையாக இருக்குது, நல்லா இருக்கும். 2, 3 டிசம்பர் 2, 2 3ஆம் தேதியெல்லாம் நல்லா இருக்கும். சரியா? ஃபீல் பண்ணி பார்க்கறவங்களும் தெரியும். அதாவது இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு என்ன பலன்கள் கொடுக்குறேன்னா, இந்த டிசம்பர் மாதம் யோகமுள்ள நாட்கள், அது கிரகத்தின்படி, கிரக சேர்க்கையின்படி யோகமுள்ள நாட்கள், அதனால என்ன பலன்கள், அதுபோக நியூமராலஜி படி என்ன பலன்கள், நீங்கள் எந்தெந்த தேதியில் பிறந்திருக்கீங்க, இங்கிலீஷ் தேதியில் பிறந்திருக்கீங்க, அதுக்கும் பலன் கொடுக்குறேன். ஏன்னா நியூமராலஜியும் ஒரு மனிதனை ஆள் இருக்குது. சரியா? ஒரு மனிதனுக்கு வந்து பலன்களை கொடுக்குது. எண்களுடைய ஆதிக்கமும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சரியா நேர்களே? ஓகே, அதை நான் கடைசியாக தான் சொல்கிறேன். மேக்சிமம் வந்து நான் பாரம்பரிய ஜோதிடத்தை தான் சொல்வேன். நியூமராலஜி நான் பார்க்குறேன், இல்லைன்னு சொல்ல முடியாது. நியூமராலஜி படியும் சில தகவல் சொல்கிறேன், சில பேர் அதையும் லைக் பண்ணுறாங்க. பட் வந்து நம்ம வந்து பாரம்பரிய ஜோதிடம் வந்து என்ன, கிரகங்கள் நட்சத்திரங்கள் ரெண்டு தான். ராசியில் உள்ள நட்சத்திரம் அவிட்டம், சதயம், பூரட்டாதி. ராசி கும்பராசி, ராசிநாதன் சனி பகவான். கும்பராசிக்கு வேண்டிய ராசி என்னென்ன ராசி சார்? ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, அடுத்து வந்து மகர கும்பம். இந்த 6 ராசிகளுக்குள்ளே ஒரு கான்ட்ராக்ஷன் இருக்குது, ஒரு கம்யூனிகேஷன் இருக்குது, ஒரு கான்ட்ராக்ஷன் இருக்குது. கும்பராசிக்கு ஆகாத ராசிகள் கடகம், சிம்மம். சமமான ராசிகள் விருச்சிகம், மேசம். ஒரு நட்பு ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு புரிதல் உள்ள ராசிகள் எடுத்துக்கிட்டோம்னா தனுசு, மீனம். இப்படி தான் கும்பராசிக்கு வந்து பலன்கள் சொல்ல முடியும். சரியா? இதுதான் பேசிக். ஓகே, இப்போ வந்து பார்த்தோம்னா சந்திரன் ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறாரு. இன்னைக்கு ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு, நல்ல அமைப்பு தான். அதுக்கடுத்து 11ஆம் இடம் வந்தாலும் நல்ல அமைப்பு தான். பொதுவாக ராசிக்கு சந்திரன் வந்து 1, 3, 6, 7, 10, 11ஆம் இடத்துல வந்து நல்ல பலன்கள் கொடுப்பாரு. இந்த டிசம்பர் மாதம் சந்திரன் வந்து 1, 3, 6, 7, 10, 11ஆம் இடங்கள் அப்படி பார்த்துட்டோம்னா உங்கள் ராசிக்கு வந்து நல்ல பலன்கள் கொடுப்பாரு. ராசியில் சந்திரன் இருந்தால் கொஞ்சம் உணர்ச்சிப்பட்ட நிலையில இருப்பீங்க, ஆனால் இருந்தாலும் அவர் நல்ல பலன்கள் கொடுப்பாரு. நான் சொல்கிற அந்த டேட்டும் சொல்கிறேன், அந்த நட்சத்திரத்தையும் சொல்கிறேன். நட்சத்திரத்தை நீங்கள் காலண்டரில் பார்க்கலாம். தினமும் காலண்டர் கிளிக்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. காலண்டரை பாருங்கள், தயவு செய்து பாருங்கள். அன்றைக்கி என்ன நட்சத்திரம்னு பாருங்கள். அந்த நட்சத்திரம் உங்களுக்கு மேட்சான நட்சத்திரமா அதை பாருங்கள். நான் உங்களுக்கு மேட்சான நட்சத்திரத்தெல்லாம் இப்போ சொல்கிறேன். அப்படி பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு மேட்சான நட்சத்திரங்கள், நல்ல யோகத்தை தர நட்சத்திரங்கள் பொதுவாக நல்லது கொடுக்கும், கெடுதல் கொடுக்காது. சரியா? நல்லது நடக்குதோ இல்லையோ கெடுக்காது. அன்னைக்கு பொழுது நல்ல பொழுதாக போகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு நாள் பொழுது நான் 24 ஹவர்ஸ். அவிட்டம், சதயம், பூரட்டாதி, அசுபதி, பரணி, கார்த்திகை, பூசம், புனர்பூசம், ஆயில்யம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா மகம், பூரம், உத்திரம், அனுஷம், விஷாகம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், இந்த நட்சத்திரங்கள்லாம் வந்து உங்கள் ராசிக்கு வேண்டிய நட்சத்திரங்கள். உங்கள் ராசிக்கு, கும்பராசிக்கு வேண்டிய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் வர நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல நாட்களாக பார்க்கப்படும். சரியா? உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை சொல்லியிருக்கிறேன். இதை ஒரு நோட் புக் போட்டு எழுதிக்கோங்க. சரியா? குறித்து வச்சுக்கோங்க. இது ஒரு சைக்கிளில் வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு மாதமும் இந்த நட்சத்திரங்கள் மாறி மாறி வரும். அப்போ வந்து அந்த நாட்களில் நல்ல நாளாக இருக்கும். இதுவும் ஒரு வகை பலனை கொடுக்கும். நிறைய காம்பினேஷன் ஒன்றை வச்சு நம்ம சொல்லிட முடியாது, இப்படி தான் நடக்கும்னு சொல்ல முடியாது. பட் சந்திரனுடைய சஞ்சாரம் வந்து ஒரு முக்கியமான அமைப்பை கொடுக்கும். சந்திரன் சஞ்சாரம் என்ன? மனதுக்கும் உடலுக்கும் வெளிவட்டார தொடர்புகள், நீங்கள் பார்க்குற ஆட்கள், உங்களுக்கு நடக்கிற காரியங்கள், சரியா? இதெல்லாம் வந்து சந்திரன் தான் வருவார். குடும்பத்துக்குள்ளே நடக்கிறது, உங்களுக்கும் உங்கள் மனைவிக்குள்ள உறவு, உங்களுக்கும் உங்கள் அம்மா அப்பாவுக்குள்ள உறவு, குழந்தைகளுக்குள்ள உறவு, உங்களுக்கு தனிப்பட்ட உடல்நல பிரச்சனைகள் எல்லாமே ஜாதக லக்கண ரீதியாக நடக்கும். சரியா? உங்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே ஜாதக லக்கண தசாபுத்திப்படி நடக்கும். ஆனால் உங்களுக்கு வெளிவட்டார தொடர்பு இருக்கு பார்த்தீங்களா, ஒவ்வொரு நாளும் மாறும். நித்த நித்தம் மாறுகின்றது எத்தனையோ, நெஞ்சில் நினைப்பதெல்லாம் நடந்ததெல்லாம் எத்தனையோ. அதுமாதிரி நித்த நித்தம் மாறிக்கிட்டே இருக்கு, காட்சிகள் மாறிக்கிட்டே இருக்கும். சரியா? நேரில் சந்திக்கிறோம், நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் சந்திக்கிறோம். இப்போ பிரைவேட்லாம் பார்த்தா டக்கு டக்குன்னு ஆளை மாற்றிடுவாங்க. டீம் லீடரை மாற்றுவாங்க, மேனேஜரை மாற்றுவாங்க, யாராவது ஒருத்தரை மாற்றுவாங்க, இல்லைன்னா நம்மளே மாற்றுவாங்க, நம்ம இருக்கிற இடத்த மாற்றுவாங்க, ட்ரான்ஸ்ஃபர் அடிப்பாங்க, 4 பேர் சேர்ந்து நம்மளை போட்டு கொடுத்து கீழே தள்ளிடுவாங்க, நமக்குள்ள வேலையை பிடிங்கிருவாங்க, அதிகாரத்தை பிடிங்கிருவாங்க, டம்மி ஆக்கிடுவாங்க. இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் ராசியை வச்சு தான் நடக்கும். சரியா? ராசிக்கு உண்டான சாதக பாதங்களை வச்சு நடக்கும். அந்த நடக்கும்போது உங்கள் ராசி எப்படி இருக்கு, அந்த ராசிக்கு உண்டான கிரக நிலைகள், அந்த கிரக நிலைகள் உங்கள் பிறந்த ஜாதகத்தில் எப்படி இருக்கு? ரொம்ப மோசமாக இருந்துச்சுன்னா நீங்கள் பாதிக்கப்பட்டுருவீங்க. ஒரு நார்மலாக இருக்குன்னா தாக்கு பிடிப்பீங்க, நல்லா இருக்குன்னா சிறப்பாக இருப்பீங்க. சரியா? இதுதான் வித்தியாசம். சரியா? உங்கள் ராசி கட்டத்தில் உள்ள கிரகங்கள், உங்கள் பிறந்த ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் உள்ள கிரகங்கள் கோச்சார நிலைமையில நல்ல நிலைமைக்கு வரும்போது சிறப்பாக பலன்களை கொடுக்கும். சரியா? நேரில் மாத கணக்கில் கொடுக்கும், இல்லைன்னா வருட கணக்கில் கொடுக்கும். சனி, குரு, ராகு, கேதுகள் வருட கணக்கில் கொடுப்பாங்க. வருட கணக்கில் கொடுத்தாலுமே முழுமையாக அப்படியே கொடுக்க மாட்டாங்க, ஃபுல் எஃபெக்டில் கொடுக்க மாட்டாங்க. அதுலேயும் சில ஏற்ற இறக்கம் இருக்க தான் செய்யும். நம்ம காலையில் 6 மணிக்கு எந்திரிச்ச மாதிரியே நைட்டு 8 மணிக்கு இருக்கிறோம், இருக்க மாட்டோம். காலையில் 6 மணிக்கு ஃப்ரெஷ்ஷாக எந்திரிப்போம். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்கியிருப்போம், நல்லா இருப்போம், பிரிஸ்காக இருப்போம். 8 மணிக்கு டயர்டாக இருவோம். ஒரே ஆள் தான், ஒரே மனுஷன்தான். ஆனால் அந்த மனுஷனுக்கே வந்து ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும்போது ஒரு கிரகத்துக்கு இருக்காதா? அதெல்லாம் யோசிக்கணும், ப்ராக்டிக்கலாக பார்க்கணும். எனக்கு நல்லது நடக்கலையா சார், நல்லது நடக்கலையா சார்னு வயிற்றுல போட்டு அடிச்சக்கூடாது. நமக்கு இருந்தால் தான் நடக்கும். ஓகே, நான் இதை வந்து நான் வந்து ஒரு அறிவுரையாக சொல்லலை, உள்ளதை சொல்கிறேன் நான். சரியா நேர்களே? இப்போ வந்து உங்களுக்கு உண்டான நட்சத்திரத்தை டிசம்பர் மாதம் சொல்லிட்டேன். அடுத்து வந்து நாட்கள் வந்து டிசம்பர் 2, 3ஆம் தேதி நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு சந்திரன் வந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? அதனால வந்து 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதியெல்லாம் நல்ல யோகம். இந்த கஜகேசரி யோகம் வந்து மிகச் சிறப்பாக இருக்கும். அடுத்து ராசிக்கு 12ஆம் இடத்துல சேர்வார், சுக்கிரன் கூட சந்திரன் சேர்வார்.
6 கூடையவன் வந்து 12ஆம் இடத்துல வந்து 4 9 கூட சேர்றதுனால தாய் தந்தை விஷயத்தில் சுப செலவுகள் இருக்கும். தாய் வழி உறவிலையோ தாப்பன் வழி உறவிலையோ சில சுப செலவுகள் இருக்கும். வீட்டுக்கு தேவையான சில சுப செலவுகள் பண்ணுவீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுவீங்க. வீட்டை பராமரிக்கிறது, விவசாயத்தை பராமரிக்கிறது, விவசாயத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க. எல்லாம் ஆக்கப்பணிக்கு தான். அது ஃபியூச்சரில் உங்களுக்கு பலனை கொடுக்கும். இருந்தாலும் அட் பிரச்சனை வந்து செலவாகும். சரியா, சுப செலவுல கொடுப்பாரு. அடுத்து ராசிக்கு வந்துடுவார். ராசிக்கு வந்து 8, 9ஆம் தேதி வந்துடுவார். டிசம்பர் 8, 9ஆம் தேதி வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. ராசிநாதன் கூட வளர்பிறை சந்திரன் சேருவார். மிகச்சிறப்பு தான், அருமையான அமைப்பு தான், நல்லா இருப்பீங்க. சரியா, தூரதேச அமைப்பு இருக்கும். வெளிநாட்டு தொடர்பு நல்லபடியாக இருக்கும். வெளிநாட்டிலேருந்து பணம் வரும். நீங்கள் வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு போயிட்டு வரலாம். ராசிநாதன் சுபத்துவம் அடைகிறனால நல்லா இருப்பீங்க. மனதாலும் உடலாலும் நினைவாலும் செயலாலும் சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து 2ஆம் இடத்துக்கு போவார். ராகுவோட சேருவார். நல்ல அமைப்பு தான். ராகுவோட சேர்ந்து ராகுவை சுபத்துவப்படுத்துவார். இருந்தாலும் சந்திரன் ராகு பிடிக்கு போவார். அந்நேரம் வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா, வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் நீங்கள் வந்து பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். 2ஆம் இடம் பேச்சை குறிக்கும். ஏன்னா வேலை பார்க்குற இடத்துல வேற எதுவும் நம்ம வெளிப்படுத்த போகிறது கிடையாது. மற்றவங்ககிட்ட பேசுவோம், அவ்வளோதான். ஏன்னா பேச்சு தான் இன்றைக்கி நம்மளுடைய அடையாளமே. நம்ம கிட்ட ஒருத்தர்கிட்ட பேசும்போது தான் நம்மளுடைய வெளிப்பாடே தோணுது. மௌனமாக இருந்தேன்னா, நம்ம சைலண்டாக இருந்தோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. சரியா, பேசும்போது தான் நம்மளுடைய எல்லாமே ரெப்ரசென்ட் ஆகுது. அதனால அந்த இன்னைக்கு தேதினா 10, 11, 12 இந்த 3 நாட்கள் ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்தடுத்து ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போவார். நல்ல அமைப்பு தான். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். 3ஆம் இடத்துல வந்து அசுபதி பரணி கார்த்திகை நட்சத்திரத்தில் போகும்போது நல்ல பலன்கள். 4ஆம் இடத்துல போகும்போது மிகச்சிறப்பு குருச்சந்திர யோகம். உங்கள் ராசிக்கு 2, 11 கூட சேரும்போது அருமையாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். கையில் காசு பணம் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். கூட்டு தொழில் பங்கு சந்தை நல்லா இருக்கும். மூத்த சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த பேங்கிங் வேலை பார்க்குறவங்க, பேங்கிங் செக்டாரில் இருக்கிறவங்க, மற்றவங்க சொல்லிக் கொடுக்குறவங்க, மற்ற உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க, ஆன்மீக வழியில் இருக்கிறவங்க, கோயில் குருக்கள், தர்மகர்த்தா, இப்படி நிறைய சொல்கிறோம். ஆலய வழிபாடு இதில் இருக்கிறவங்களாம் மிகச்சிறப்பாக இருக்கும். திருவண்ணாமலை தீபம் கார்த்திகை பௌர்ணமி ராசிக்கு 4ஆம் இடத்துல ஜெகஜோதியாக இருக்குது. சரியா நேர்களே, ராசிக்கு 4ஆம் இடம் 10ஆம் இடம் வழுக்கும். 10ஆம் இடத்துல சூரியன் இருப்பார். சூரியன் புதன் அருமையான அமைப்பு. சரியா நேர்களே, ராசிக்கு 7, 9 கூடியவன் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். சரியா, 7, 8 கூடியவர்கள் 5, 5, 7, 8 கூடியவர்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருப்பாங்க. சரி, நல்லா இருக்கும். 8ஆம் இடங்கிறது வந்து பெரிய பாதிப்பு இருக்காது. ஏன்னா புதன் தான் 8 கூடியவர், அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையை கொடுக்க மாட்டார். ஏன்னா புதன் வந்து கும்பராசிக்கு வந்து மேக்சிமம் நல்லதாக செய்வார். குரு பார்வையில் இருக்கிறனால நல்லா இருக்கும். ஸோ அந்த திருவண்ணாமலை தீபத்தை ஒட்டி வருகிற நாட்கள் வந்து நல்ல வித நாட்கள் இருக்கும். தொழில் நல்லா இருக்கும். தொழில் ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலை முதலீடு பண்ணிங்கன்னா நல்லா லாபத்தை கொடுக்கும். அப்படியே பார்த்தோம்னா சந்திரன் வந்து ராசிக்கு வந்து 6ஆம் இடத்துக்கு வருவார். அருமையான அமைப்பு. 6ஆம் இடத்துல செவ்வாய் கூட சேருவார். குரு மங்கள யோகம், சாரி சந்திர மங்கள யோகம். அதே நேரம் ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரனை பார்க்கறது வந்து பிருகு மங்கள யோகம். இப்போ ஏற்கனவே பிருகு மங்கள யோகம் நடந்துட்டு இருக்குது ராசிக்கு 12ஆம் இடத்துலயும் 6ஆம் இடத்துலையும். இருந்த போதிலும் அது வந்து கொஞ்சம் இந்த செலவில் தான் இருக்கும். கொஞ்சம் விரயத்தில் தான் இருக்கும். சுப விரயத்தில் தான் போகும். தொழில் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் சுப விரயம் இருக்கும். தொழிலில் வந்து கொஞ்சம் செலவுகள் இருக்க தான் செய்யும். மெயின்டெனன்ஸ் செலவு, பராமரிப்பு செலவு, தேவையில்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, பொருட்கள் வாங்குறது, ஃபேக்ட்ரிக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, இது மாதிரி சில எதிர்காலத்தை முன்னிட்டு சில பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க. ஆனால் பின்னாடி அதனால நல்ல பலன்கள் கிடைக்கும். இளைய சகோதரி விஷயத்திலும் சில பிரச்சனைகள் இருக்கும், சில செலவுகள் இருக்கும். உங்களுடன் பிறந்த தம்பி தங்கைகள் இவங்க விஷயத்தில் சில செலவுகள் இருக்கும், விசேஷ செலவுகள் தான் இருக்கும், சுப செலவுகள். அடுத்து சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு போயிடுவார். அருமையான இப்போ ராசியை பார்ப்பார், சனி பகவானை பார்த்து சுபத்தைப்படுத்துவார். குருச்சந்திர யோகம் தான். ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வந்தாருன்னா குருவுக்கு 4ஆம் இடத்துல வராருன்னு அர்த்தம். அந்த கஜகேசரி யோகங்கிறது வந்து குருவுக்கு சந்திரன் குருவோட சேரும்போதும் சரி, குருவுக்கு 4, 7, 10ஆம் இடங்களை வரும்போதும் சரி நல்ல அமைப்பை கொடுப்பாரு. இந்த மாதம் வந்து அவர் வந்து ரிஷபச்சந்திரனா இருக்கிறாரு. ரிஷபத்தில் போய் உச்சம் அடைஞ்சு அவர் வந்து பௌர்ணமி சந்திரனா இருக்கிறாரு. அருமையான அமைப்பு. சந்திரனுக்கு வந்து பிடித்த மாதம் கார்த்திகை மாதம் தான். ஏன்னா கார்த்திகை பௌர்ணமி தான் இருக்கிற பௌர்ணமிலே முக்கியமான பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி சொல்லுவாங்க. சித்திரை மாதம் வர பௌர்ணமி அன்னைக்கு சூரியன் வந்து உச்சம் அடைவார் மேசத்துல, சந்திரன் துலாமில் இருப்பார். ஆனால் கார்த்திகை பௌர்ணமி வந்து முக்கியமான பௌர்ணமி, சந்திரன் வந்து ஒளி பெறுவார். ஏன்னா பௌர்ணமினாலே சந்திரனை மையப்படுத்தி நடக்கிற சம்பவம் தானே. அதனால அந்த கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு வர சந்திரன் மிகச்சிறப்பாக இருப்பார். அதை விட்டு வருகிற நாட்களும் நல்லா இருக்கும். எல்லா ராசிக்கும் ஏற்றபடி சில பலன்களை கொடுப்பாரு. சரியா? கும்பராசிக்கு 6 கூடவனா இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பொதுவாக சொன்னோம்னா உத்தியோகம் நல்லா இருக்கும். கும்பராசியில் உத்தியோகம் பண்றவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக காய்கறி வச்சிருக்கிறவங்க, அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, உணவு உற்பத்தியில் இருக்கிறவங்க, ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க, போர்டிங் அண்ட் லாட்சிங் வச்சுக்கிறவங்க, நீர்நிலை சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, கப்பல் பணியில் வேலை பார்க்குறவங்க, வெளிநாடு தொடர்பில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து ராசிக்கு 8ஆம் இடத்தம் சந்திராஷ்டமம். உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வரும். சந்திராஷ்டமம் வந்தாலுமே குரு பார்வையில் இருப்பார், அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்காது. கேது கூட சேர்ந்து கிரகணம் அடைவார், அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் நல்லா இருக்கும். சரியா நேரிலே? அடுத்து வந்து ராசிக்கு 9, 10ஆம் இடம் வரும்போது நல்ல பலன்கள் கொடுப்பாரு. அப்படி பார்க்கும்போது சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு வந்து உங்கள் ராசியில் இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. நான் அந்த நட்சத்திரத்தெல்லாம் சொல்லிட்டேன், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நான் அந்த நட்சத்திரத்தில் வர அன்னைக்கு நல்ல பலன்கள் கொடுப்பாரு. பலன்களும் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த டிசம்பர் மாதம் வந்து சந்திரனோட சுழற்சி சிறப்பாக இருக்குது. சுக்கிரனும் செவ்வாயும் சிறப்பாக இருக்கிறாங்க. கூடுதலாக புதன் வந்து ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வராரு. அவர் வந்து ஜனவரி மாதம் தான் வராரு. ஜனவரி 3ஆம் தேதி தான் வராரு. ஸோ புதன் வந்து ராசிக்கு இப்போதைக்கு வந்து 10ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல புதன் இருக்கலாம். சரியா? வியாபாரம் நல்லா இருக்கும். வியாபாரத்தில் நல்லா கெட்டிக்காரத்தனமாக இருப்பீங்க, அறிவுபூர்வமாக இருப்பீங்க, புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. வியாபாரம் வந்து கொடி கட்டி படம், கொடி கட்டி பறக்கும், நல்லா இருக்கும். சரியா? புதன் வந்து நல்ல ஒரு வியாபார நுணுக்கத்தை கொடுப்பாரு, தந்திர மந்திரத்தை கொடுப்பாரு. வியாபாரம் பண்ணுறவங்களும் நல்லா இருக்கும். குறிப்பாக பலசரக்கு வியாபாரம், இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுக்கிறவங்க, நவதானியம் வச்சுருக்கிறவங்க, சாப்பாடு பொருள் சம்மந்தப்பட்ட வியாபாரம், சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், புஸ்தகம் சம்மந்தப்பட்டது, கணிதம், இப்படி நிறைய சொல்கிறான். சரியா? இன்றைக்கி நவீன உலகத்துக்கு தேவையான அந்த சாஃப்ட்வேர், கம்ப்யூட்டர், இன்டர்நெட்டு, இது சம்மந்தப்பட்ட தகவல் தொழில்நுட்பம், இது சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். சிசிடிவி கேமரா, இதெல்லாம் தகவல் தொழில்நுட்பத்தில் உள்ளதானே. இது சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களாம் மிகச்சிறப்பாக இருக்கும். சூரியனும் சேர்ந்துருக்கிறாரு. அதனால அதில் ஒரு ஆளுமை அதிகாரத்தோட நல்லா பார்ப்பீங்க. எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லா இருக்கும். 10ஆம் இடத்துல சூரியன் புதன் கூட சேர்ந்திருக்கனால எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட அந்த கம்யூனிகேஷன் இருக்கிற நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் இந்த தொடர்பு படித்து தனியார் அல்லது அரசு துறையில் வேலை பார்க்க நல்லா இருக்கும்.
அது அரசு வேலையோ தனியார் வேலையோ, பட் அந்த படிப்பு படித்து அந்த சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் மிகச்சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். ஓகே நேயர்களே, அடுத்து வந்து நியூமராலஜி படி எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா அது ரொம்ப முக்கியம் தான். நியூமராலஜி வந்து ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நிறைய பேசினாலும் சொல்கிறாங்க சார் கூடுதலாக பேசுகிறீங்க சார் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் சில தகவல்களை சொல்கிறேன் நான். இப்போ வந்து கிரகங்கள் பற்றி உங்களுக்கு நான் பலன் கொடுத்துட்டேன். கிரகங்கள் வந்து டிசம்பர் மாதம் எப்படி சுற்றி வருது அந்த பலன்களை சொல்லிட்டேன். டிசம்பர் மாதம் வந்து கிரக பயிற்சி எடுத்துட்டோம்னா சூரியன் மட்டும் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வராரு, நல்ல அமைப்பாக இருக்கும். மார்கழி மாதம் முழுக்க மிகச்சிறப்பாக இருக்குங்க. ராசிக்கு 7 கூட 11ஆம் இடத்துக்கு வரதுனால கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். சரியா, முதல் மனைவியால் சந்தோஷம் இருக்கும். அது மாதிரி மனைவிக்கு கணவனால சந்தோஷம் இருக்கும், ஒரு ஏற்றம் இருக்கும், ஒரு எழில் இருக்கும், ஒரு அழகு இருக்கும், இன்பம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கூட்டு தொழில் பங்குச்சந்தை சிறப்பாக இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் சிறப்பாக இருக்கும். 11ஆம் இடத்துல இருக்க சூரியன் மிகச் சிறப்பாக இருப்பார், நல்ல பணிகளை கொடுப்பார். அரசியல்வாதிகளுக்கு அருமையாக இருக்கும். அரசாங்க வேலை பார்க்குறவங்களுக்கு டாப்பில் போவீங்க. அரசு சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்ட் கமிஷன் எடுத்துறவங்களுக்கும் நல்லா இருக்கும், லாபமாக இருக்கும். வர வேண்டிய பில்லுலாம் வந்துடும். சரியா, செட்டில்மெண்ட்லாம் கிடைக்கும். பெண்டிங் பில்லு பணம் வர வேண்டியது எல்லாமே நல்லபடியாக வரும். சரியா நேர்களே, அதெல்லாம் வந்து சிறப்பாக சூரியன் இந்த வருடம் மார்கழி மாதம் வந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. அடுத்து சுக்கிரனும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. அடுத்து உங்க ராசிக்கே வந்து ராசி நான் சுபத்தப்படுத்துவார். சுக்கிரன் எப்போ சார் வராருன்னா அவர் வந்து இந்த மாத கடைசியில் வராரு. 27/12/2025 வராரு. டிசம்பர் 25 கிறிஸ்மஸ் அன்னைக்கு உங்க ராசிக்கு வந்துருவாரு. ஸோ அன்னைக்கு கிறிஸ்மஸ் அன்னைக்கு அருமையாக இருக்கும். கிறிஸ்மஸ் முதல் ராசியில வந்து சுக்கிரன் வந்துட்டாருன்னா ஜென்மச்சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் முன்னே சனி பகவான் பயிற்சியாகி போகிறதுக்கு முன்னாடி சுக்கிரன் கூட சேர்ந்துட்டாருன்னா கூடுதல் நல்ல பலன்களை கொடுப்பாரு. கிறிஸ்மஸ் அந்த இயேசுபரான் பிறந்த நாள் அன்னைக்கு முன்னிட்டு அந்த சம்பவம் வந்து கும்பராசிக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கு. சரியா, ஒரு ஒளி, ஒரு ஸ்டார் வந்து உங்க ராசியில உதயமாகுது. அந்த ஸ்டார் வந்து சுக்கிரன் கொடுக்குறாரு. சுக்கிரன் என்கிற சூப்பர் ஸ்டார் வந்து உங்க ராசிக்கு வர்றது அருமையான அமைப்பு. சனி பகவானை சுபத்தப்படுத்துவார். சரியா, அருமையான அமைப்பு. ராசியில இருந்து சனி பகவான் செய்கிற சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து நியூட்ரல் ஆகும். ராசியிலிருந்து சனி பகவான் 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. தைரிய வீரியம்லாம் நல்லபடியாக இருக்கும், நல்ல காரிய அனுபவம் இருக்கும், தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய வெற்றியாக இருப்பீங்க, ஆள் கொஞ்சம் ஃபோர்ஸாக இருப்பீங்க, எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, நல்லா இருக்கும். சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். கணவன் மனைவி ஒரு நல்லபடியாக இருக்கும், எல்லாமே சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு இன்டகிரேஷன் ஒரு இதெல்லாம் இருக்கும். சரியா, எப்படி ஒருங்கிணைஞ்சு போகிறது, மற்றவங்க கூட அனுசரித்து போகிறது, இதெல்லாமே சிறப்பாக பார்க்கப்படுது. தொழில் மகா சிறப்பாக இருக்கும். சரியா, வியாபார தொழில் நல்லா இருக்கும். அதுக்குன்னு நாள் இருக்குது. 25ஆம் தேதிக்கு மேலே டிசம்பர் 25லேருந்து அங்கிட்டு பார்த்தோம்னா சுக்கிரன் வந்து உங்கள் ராசியில் வந்து 24/1/2025 வரைக்கும் இருப்பார். ஸோ உங்களுக்கு வந்து ஜனவரி 24ஆம் தேதி வரைக்கும் நல்ல பலன்கள் இருக்குது. அப்படியே அதோட எக்ஸ்டென்ஷன் ஆகிட்டே இருக்குது. நான் அப்பப்போ பிரேக் போட்டு உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன். சரியா நேரில் சில நல்ல தேதிகளும் சொல்லுவேன், நல்ல நாட்கள் சொல்லுவேன், யோகா நாட்களையும் சொல்லுவேன், எண் கணிதத்துக்கும் பலன்கள் சொல்கிறேன். பொறுமையாக பாருங்கள். நான் சொல்கிற டேட்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜனநாஜா செக் பண்ணுற அணுகுங்க, நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். நிறைய நேரம் அணுகுறாங்க. அந்த சலுகை வந்து கும்பராசிக்கும் உண்டு. நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் மெசேஜோ வாய்ஸ் மெசேஜோ கொடுக்கலாம். ஓகே சார், இப்போ வந்து நியூமராலஜி எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா, நியூமராலஜினா எண்கள் தான். எண்கள் தான் மனிதனே ஆள்கின்றன. சரியா, கிரகத்துக்கு எண்கள் இருக்குது. சூரியனுக்கு 1, சந்திரனுக்கு 2 அப்படின்னு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு நம்பர் இருக்குது. நம்ம பிறந்த தேதியை வந்து ஆங்கில தேதி தான் சொல்கிறோம். இன்றைக்கி எல்லாருமே வந்து ஆங்கில தேதி தான் கொண்டாடுறோம். சரியா நேர்களே, அதனால் ஆங்கில தேதிகளை தவிர்க்க முடியாது. அதனால் இந்த இது வந்து ஆங்கில தேதிக்கு தான் சொல்கிறேன். கொஞ்சம் ஷார்ட்டாகவே சொல்கிறேன்.
பொறுமையாக கேளுங்க. இந்த பலனையும் வச்சுக்கோங்க. காம்பினேஷன் தான் இங்கே பலன்கள் வந்து எல்லாமே காம்பினேஷன் தான். இவ்வளோ நேரம் சொன்னது கோச்சார பலன்கள், பாரம்பரிய வேத ஜோதிடத்தின்படி சொன்னேன். இப்போ நியூமராலஜிக்கு சொல்கிறேன். நியூமராலஜி படி பார்த்தோம்னா 1ஆம் தேதி ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, சூரிய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 18ஆம் தேதி, சாரி 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி, இந்த 4 தேதியில் பிறந்தவங்களுக்கு எப்படி சார் இருக்கும்னா நல்லா இருக்கும். இந்த தேதியில் பிறந்தவங்க இந்த மாதத்தில் வந்து வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சிறப்பாக செய்வீங்க. உங்கள் செயலெல்லாம் சிறப்பாக இருக்கும். தரமான சம்பவங்கள் நடக்கும். வேலை பார்க்குற இடத்துல நல்ல முடிவுகள் எடுப்பீங்க. முதலீடுல வந்து ரெட்டிப்பு லாபம் இருக்கும். காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மாத இறுதியில் டிசம்பர் 20ஆம் தேதிக்கு மேலே குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும், சிறப்பாக இருக்கும். அடுத்து எண் 2 சந்திரன். சந்திரனை பற்றி தான் பேசிட்டு இருக்கிறோம். கஜகேசரி யோகம். இந்த வீடியோ நாயகனே சந்திரன் தான். ஏன்னா சந்திரன் வந்து கார்த்திகை மாதம் நல்லா இருக்கிறதுனால இந்த 2ஆம் தேதி, 11ஆம் தேதி, 20ஆம் தேதி, 29ஆம் தேதி பிறந்தவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். ஓகே, இவங்களை எப்படி சார் பலன்கள் டிசம்பர் மாதத்தில் இருக்குன்னு பார்த்தோம்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். முதலீடுகளில் நல்ல லாபம் இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல பேச்சை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. காதல் வாழ்க்கை கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். காதல் பண்ணுற இடத்துல கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். சரியா? எதாக இருந்தாலும் சரி, அந்த முடிவுகள் வந்து நல்ல ஒரு சக்ஸஸ் ஆகும். அடுத்து வந்து மூணாம் எண். மூணாம் எண் வந்து குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு எப்படி சார் இருக்குது நியூமராலஜி படி பார்த்தோம்னா இந்த மாதம் வந்து வேலை பார்க்குற இடத்துல வந்து உங்களுக்கு பலவித அனுபவங்கள் கிடைக்கும். சரியா? என்ன சொல்லுவாங்க அதை, கலவை பலன்கள் சொல்லலாம். சில அனுபவங்கள் கிடைக்கும். அனுபவங்கள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை கொடுக்கும். அனுபவங்கள் தான் ஆசான்கள். இந்த மாதத்தில் வேலை பார்க்குற இடத்துல புதிய வாய்ப்புகள் இருக்கும். புதிய திட்டங்கள் போடுவாங்க, ப்ராஜெக்ட்லாம் ஆரம்பிப்பாங்க. அதனால் உங்களுக்கு ஒரு இது இருக்கும், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். அதே மாதிரி வந்து உங்கள் அன்புக்குறி இனியவர்கள், குடும்பத்தில் இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கிறவங்க, உங்கள் மனசுக்கு வேண்டியவர்கிட்ட நேரத்தை டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அது நல்லா இருக்கும். சரியா? டைமிங் நிறைய கிடைக்கும். நீங்கள் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து ஷேரிங் நல்லா இருக்கும். அதனால் மனசுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவி உறவு மிகச் சிறப்பாக இருக்கும். அடுத்து எண் 4 ராகுவின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. 4ஆம் தேதி, 13ஆம் தேதி, 22ஆம் தேதி, 31, 31ஆம் தேதி, 4ஆம் தேதி, 13ஆம் தேதி, 22ஆம் தேதி, 31ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு எப்படி சார் இருக்கும் டிசம்பர் மாதம் பார்த்தோம்னா இந்த மாதத்தில் வந்து முதலீடுகள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். தொழில் வியாபாரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லாயிருக்கும். இருப்பினும் வந்து முதலீடு வந்து ரொம்ப பண்ணிடாதீங்க, திட்டமாக பண்ணுங்க. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுங்க. காதல் விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். அதனால் காதலிப்பவர்கள் கவனமாக இருங்க. உங்களால் சில விஷயத்தில் ரொம்ப கவனம் செலுத்த முடியாது. வேலை பார்க்குற இடத்துல பேலன்ஸாக இருங்க. ஏன்னா குடும்ப பிரச்சனை இருக்கிறதுனால மைண்ட் டைவர்ஷன் ஆகும். வேலை பார்க்குற இடத்துல சமநிலையை மெயின்டைன் பண்ணுங்க, அதனால் வெற்றி இருக்கும். அதே மாதிரி இந்த மாத கடைசியில் டிசம்பர் 20ஆம் தேதிக்கு மேலே எடுக்கிற முடிவெல்லாம் சக்ஸஸை கொடுக்கும். அடுத்து வந்து எண் 5 புதன் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. 5ஆம் தேதி, 14ஆம் தேதி, 23ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா? கூட்டு தொழில் நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும். ஒரு இன்டகிரேஷன் இருக்கும். எல்லாத்துக்கிட்டையும் நல்லபடியாக இருப்பீங்க. சில வதந்திகள் பரவும், அதை நம்பாதீங்க. யாராச்சும் அதை சொல்லிட்டு போவாங்க, அதை வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. காதல் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும். கணவன் மனைவி உறவுகளும் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. புத்திசாலித்தனமாக முடிவெடுத்தீங்கன்னா நல்ல பலன்களை பெறலாம். எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ் தான். நிறைய செலவுகளை செய்கிற மாதிரி இருக்கும் இந்த மாதத்தில், கவனமாக இருங்க. அது ஏற்கனவே இன்றைக்கி 2 பேர் சொல்லிட்டாங்க. இந்த 5ஆம் தேதி பிறந்தவங்க இன்றைக்கி 2 பேர் ஃபோன் பண்ணி பேசினாங்க. அப்போயே சொல்லிட்டாங்க, ஆமாம் சார் நேற்றே நீங்கள் சொன்னீங்க, செலவு வந்துருச்சு சார், 2ஆம் தேதி செலவு வந்துருச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க. நான் சில பேர்கிட்ட நேரடியாக சில தகவல்கள் சொல்லுவேன். ஓகே இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஈகோ பிரச்சனையை தவிர்த்துருங்க. நான் பெருசா நீ பெருசான்னு பேசிகிட்டு இருக்காதீங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா கெட்டு போவதில்லை. அதனால் 5ஆம் தேதி பிறந்தவங்க சில விஷயத்தில் கட்டுப்பாடாக இருங்க. அடுத்து 6ஆம் தேதி சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, 6ஆம் தேதி, 15ஆம் தேதி, 24ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு வந்து முதலீடுகள் நல்லா இருக்கும். அதில் நல்லா லாபம் இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். புதிய ஸ்கீம் திட்டங்கள் போடுவீங்க, அதில் வந்து நல்லா சக்ஸஸ் ஆவீங்க. அதே மாதிரி தொட்ட காரியம் தொடங்கும். காதல் பிரச்சனைகளை பேசி தீர்த்துக்கோங்க. கணவன் மனைவியில் சில பிரச்சனைகள், காதல் விஷயங்கள் சில பிரச்சனைகள் வந்துச்சுன்னா பேசி தீருங்க. பெரியவங்ககிட்ட போயிருங்க. எதாக இருந்தாலும் பெரியவங்ககிட்ட போனீங்கன்னா சில ஐடியா கொடுப்பாங்க. நீங்களா எடுத்தேன் கவிழ்த்தேன்னு முடிவு எடுத்துடாதீங்க. அடுத்து 7ஆம் தேதி ஆதிக்கம், கேதுவின் ஆதிக்கம். 7ஆம் தேதி, 16ஆம் தேதி, 25ஆம் தேதி பிறந்தவங்க நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, சிறப்பாக இருக்குது. சரியா, நல்லா இருக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். உங்கள் வேலையை எல்லாரும் பாராட்டுவாங்க. கையில் காசு பணம் இருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். மொத்தத்தில் நல்லா இருக்குங்க. நல்லா டாப்பாக இருப்பீங்க. இந்த 7 எண் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சரியா, இப்படித்தான் பலன்கள் ஒவ்வொருத்தருக்கும் மாறும். அது பலன்கள் வந்துங்க கும்பராசியில் பிறந்தவங்க எல்லாத்துக்கும் ஒரே பலன்கள் நடக்கும்னு சொல்ல முடியாது. லக்கண ரீதியாக மாறுபடும். லக்கண தசா புத்திக்கத்த மாதிரி ஃபிக்ஸடாக ஒன்று நடந்துட்டு இருக்கும். கோச்சாரத்தில் உள்ள கிரகங்கள், அந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். இப்போ நான் 4-5 கிரகம் சொல்லியிருக்கிறேன். இப்போ நியூமராலஜி சொல்லிட்டு இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி கிரக பலன்களை சொன்னேன். சுக்கிரன், சந்திரன், சூரியன், செவ்வாய், இந்த 4 கிரகங்கள் ஜனன ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா டிசம்பர் மாதம் சிறப்பாக இருக்கும். அதுபோல் இந்த நியூமராலஜிக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. சரியா, எண்ணங்களோட ஆதிக்கத்துக்கும் நம்ம வாழ்க்கையில் வழிநடத்தி போகுது. அதுக்கும் சில பிரச்சனை பலன்கள் இருக்கிறதுனால தான் அதையும் உங்களுக்கு நான் இதில் சொல்கிறேன். மாதம் ஒரு வீடியோ போட்டுருந்தேன். இந்த நியூமராலஜி படி அந்தந்த மாதத்துக்கு எப்படி இருக்கும்னு சொல்லிடுறேன். அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. நல்லதை விட்டுருங்க, கெட்டது கவனமாக இருக்கிறது. சில விஷயங்கள் சாதகம் இல்லைன்னா அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஆமாம், இவர் சொல்லியிருக்கிறாருல, இந்த விஷயத்தில் கவனமாக இருப்போம்னு முடிஞ்ச அளவு கவனமாக வைங்க. சில நேரம் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியாது. 10ஓட 11, அத்தோட இது ஒன்றுன்னு போயிடும். ஆற்றுல அடிச்சுட்டு போன மாதிரி போயிடும், மறந்து போயிடும். பட் சில நேரங்கள் அந்த சம்பவம் நடக்கும்போது நான் வரும், ஆஹா இது எங்கேயோ கேட்டோமே, ஒருத்தர் சொன்னாரே, இப்போ நடக்குதே அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம். சரியா, என்றைக்குமே வந்து வந்த பின்னாடி தான் தெரியும், பட்ட பின்னாடி தான் எட்டு புத்தி. பட்ட பட்ட அதான் சொல்லுவாங்க, பட்ட பின்பே கெட்டு புத்தி எட்டு புத்தின்னு சொன்ன மாதிரி பட்ட பின்னாடி தான் நிறைய யோசிப்போம். படத்துக்கு முன்னாடி யோசனை பண்ண மாட்டோம். அங்கே தான் நம்ம பிரேக் கொடுக்கணும், புத்திசாலித்தனத்தோடு இருக்கணும். அப்படி பிரேக் கொடுக்குறவங்க நல்லா இருக்கிறாங்க. 8ஆம் தேதி வந்துருச்சா, கெட்டவனுக்கு தான் 8ன்னு சொல்லுவோம், கரெக்டாக 8 வருது. ஏதோ ஒரு வைப்ரேஷன் இருக்குது. 8ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு எப்படி சார் இருக்குது? 8, 17, 26 இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, டிசம்பர் மாதம் வந்து இவங்க நல்லா இருக்கும். காதல் வாழ்க்கை நல்லா இருக்கும், கல்யாண உறவு நல்லா இருக்கும், திருமண அமைப்பு நல்லா இருக்கும். இருந்தபோதும் கையில் காசு பணம் கொஞ்சம் கடிக்கும், கவனமாக இருக்கணும். ஃபினான்ஸ் விஷயத்தில் கவனமாக இருங்க. ஓட்ட கையாக இருந்துடாதீங்க. யாருக்கும் தேவையில்லாமல் செலவு பண்ணாதீங்க. பொறுமையாக இருக்கணும். சரியா, பொறுமை கடலன்னு பெறுது. எண் 8ஆம் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க கவனமாக இருக்கணும். சனி பகவானுடைய ஆதிக்க எண். அடுத்து 9, எண் 9 செவ்வாயோட ஆதிக்கம். செவ்வாய் சிறப்பாக இருக்கிறாரு. 9, 18, 27 இந்த நட்சத்திர இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு எப்படி சார் இருக்கும் அப்படி பார்த்தோம்னா, கடைசி 9ஆம் தேதி செவ்வாயோட ஆதிக்கம். செவ்வாய் வந்து நீச வக்கரம் எடுக்கிறாரு, சிறப்பு தான். அதனால பலன்களும் நல்ல பலன்கள் தான் இருக்கும். சரியா? நான் எல்லாம் எழுதி வச்சது தான் எடுக்கணும். ஆமாம், எடுத்தாச்சு. இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு டிசம்பர் மாதம் நல்லா இருக்கும். திருமண உறவு நல்லா இருக்கும். காதல் இனிக்கும், தித்திக்கும், நல்லா வெற்றியை பெறுவீங்க, நல்லா இருப்பீங்க. இருந்த போதிலும் மன அழுத்தம் இருக்கும். மற்றது எதுவும் நினைக்காதீங்க, மனசுக்குள்ளே போட்டு எதுவும் உழட்டிக்காதீங்க. டேக் it easy policy, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா கெட்டு போவதில்லை. மன அழுத்தத்தை மனசில் ஏற்றிக்காதீங்க, மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. இந்த மாத கடைசியில் வந்து அருமையாக இருக்கும். டிசம்பர் மாதம் பார்ட்டு செகண்ட் பார்ட்டுக்கு மேலே சிறப்பாக இருக்கும். சரியா? மார்கழி மாதத்துலேருந்து நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மார்கழி மாதத்துலேருந்து இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு 9ஆம் தேதி, 18ஆம் தேதி, 27ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். ஓகே நேயர்களே, கும்பராசிக்கு ஒரு சுற்று சுற்று வந்தாச்சு. கும்பராசியை சுற்றி என்ன நடக்குது, உங்களுக்கு என்னைக்கு நல்ல நல்ல நாட்கள், எந்த நட்சத்திரங்கள் நல்ல நாட்கள், அதுபோல் நியூமராலஜி படி எந்த நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். கிரக நிலையிலும் சொல்லியிருக்கிறேன். ஓரளவு அட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு எல்லாமே உங்கள் ராசியை சுற்றி ஒரு சர்வே பண்ணி சொல்லியிருக்கிறேன். இப்போதைக்கு வந்து அடுத்த பயிற்சியை எடுத்துட்டோம்னா சூரியன் பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் சிறப்பாக இருக்குது. ராசிக்கு 7 குடைவனும் 4 9 குடைவனும் வருங்காலத்தில் நல்ல இடத்துக்கு வராங்க, நல்லா இருக்கும். சுகஸ்தானாதிபதியும் பாக்கியஸ்தானாதிபதியும் கலசரஸ்தானாதிபதியும் வரதுனால குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், தாயாரோட அன்பு இருக்கும், குடும்பத்தில் தாய்க்கும் உங்கள் மனைவிக்கு நல்ல உறவு இருக்கும், தாப்பன் வழியில் நல்ல ஏற்றம் இருக்கும், தொட்ட காரியம் தொடங்கும், காரியம் இருக்கும், ஒரு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயும் நல்லா இருக்கிறாரு. சரியா? செவ்வாய் வந்து 6ஆம் இடத்துல மிகச்சிறப்பாக சிம்மாசனம் போட்டு உட்காந்துருக்கிறாரு. அதனால முனைப்பாக இருப்பீங்க. வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு ரொம்ப ஒரு இதாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் முட்டி மோதி ஃபோர்ஸாக போவீங்க. இந்த ஜென்ம சனியில் சுணங்கி போனவங்க, சோர்ந்து போனவங்க, ரொம்ப பின்னடைஞ்சு போனவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப செவ்வாய் வந்து ஒரு உத்வேகத்தை கொடுப்பாரு. அது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பழுதடைஞ்ச இயந்திரங்கள்லாம் அந்த ரிப்பேர் ஆகி மறுபடியும் இயங்க ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து இப்போ சரியாயிரும். முடக்கப்பட்ட இயந்திரங்கள்லாம் முடுக்கி விடப்படும். நீங்கள் வந்து முடுக்கி விடப்படுவீர்கள், ஒரு ஜெனரேட் ஆவீங்க. சரியா? உங்களுக்குள்ளேயே ஒரு ஜெனரேட் ஆகும். அப்படி வீறு குண்டு எழுவீங்க. சரியா? வீர நடை, வெற்றி நடை, ராஜ நடை போட்ட மாதிரி கும்பராசிரியர்கள் ஒரு வீறு குண்டு எந்திப்பீங்க. உதய சூரியனாக உதிச்சு அப்படி காலையில் வர சூரியன் மாதிரி அப்படி பூ பூத்து நல்லபடியாக வருவீங்க. அதை செவ்வாய் சிறப்பாக செய்வார். டிசம்பர் 7ஆம் தேதியிலேருந்து அருமையாக இருக்கும், மாற்றம் இருக்கும். அந்த மாற்றத்தோட அறிகுறிப்பே தெரியும். ஆமாம் சார், பரவாயில்ல, நல்லா இருக்கேன் சார், இப்போ கொஞ்சம் தெளிச்சியாக இருக்கிறேன், கொஞ்சம் காரியமுனையாக இருக்கிறேன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா செவ்வாய் சிறப்பாக செய்வார். சுக்கிரன் பார்வையில் இருக்கிறதுனால நல்லா செய்வாருங்க. உத்தியோகத்து போகிறவங்களுக்கு நல்ல ஒரு இது இருக்கும், ஒரு இதாக இருக்கும், ஒரு அதிகாரத்தோடு இருப்பீங்க. உங்கள் பேச்சை நாலு பேர் கேட்பானுங்க. அதெல்லாம் இப்போதைக்கு உங்களை சுற்றி நடக்கும். சரியா நேயர்களே? அதை நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. வாழ்த்துக்கள் சார். வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த டிசம்பர் மாதத்தில் எந்த கிரகம் சரியில்லாமல் இருக்கோ அந்த வழிபாடு பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். டிசம்பர் மாதம் பார்த்துக்கிட்டோம்னா 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. மற்றபடி எடுத்துட்டோம்னா புதன் வந்து கொஞ்சம் வக்கரகத்தில் இருக்கிறாரு. பெருமாள் கோயிலுக்கு போங்க. சரியா நேரில் பெருமாள் கோயிலுக்கு போங்க. புதன்கிழமை தோறும் இரவு 8 to 9 Perumal கோயிலுக்கு போங்க. ஏன்னா புதன் வந்து 5 8 கூடியவர். அவர் கொஞ்சம் அந்த வக்கரகலையில் சூரியன் கூட இருக்கிறார். குரு பார்வையில் இருந்தாலும் கொஞ்சம் ஆகாத நிலைமையில தான் இருக்கிறார் செவ்வாய் வீட்டில். அதனால பெருமாளை கும்பிடுங்க, நல்லபடியாக இருக்கும். பௌர்ணமி தோறும் துர்க்கை அம்மனை கும்பிடுங்க. காளியம்மன் துர்க்கை அம்மனை கும்பிட்டீங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு, சனி சாரம் வாங்கியிருக்கிறாரு. சனி பகவான் சாரம் வாங்கியிருக்கிறதுனால ஏற்புடையது அல்ல. ஏன்னா 2ஆம் இடம் முக்கியம்.
வாசப்படி தண்டுற மாதிரி எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் வீட்டுக்கு தான் வரணும், வீட்டிலேருந்து தான் வெளியே போகணும். எங்கே ஊரை சுற்றினாலும் நைட்டில் வீட்டுக்கு தான் வரணும். ஊரை சுற்றி பார்க்க போனாலும் வீட்டிலேருந்து தான் வெளியே போகணும். ஸோ வீடுங்கிறது வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட், ஜங்ஷன். சரியா? குடும்பம்ங்கிறது ஒரு கோயில். எப்படி நம்ம கோயிலுக்கு போகும்போது எப்படி இருக்கிறோமோ அது மாதிரி தான் குடும்பத்துலேயும் இருக்கணும். அதை தான் குடும்பம் ஒரு கோயிலுன்னு இருக்காங்க. ஸோ அந்த குடும்ப ஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால அந்த பௌர்ணமி தோறும் அந்த அம்மன் வழிபாடு வச்சுக்கோங்க, நல்லபடியாக இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கும்பராசி நேயர்களுக்கு சதயம் பூரட்டாதி அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு சகல சௌபாகியத்தையும் சகல ஐஸ்வர்யத்தையும் சகல நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலன்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.